மை எப்படி இருக்கீங்க? எங்கே இவ்வளோ நாள் ஆளை காணும்? My 100K வந்ததுக்கப்புறம் வரவே இல்லை. சரியாவே இருக்கேன். தூக்கம் வருது sis. MK and Sri bro. Kalai bye. Okay Bama sister bye. Sis evening ஒருத்தர் வந்தாருல, யாரு? சந்தோஷ் ப்ரோவா? சதீஷா சந்தோஷா? மறந்து போச்சே பேரு. சதீஷ் ப்ரோவா? கீக்கி மனசு சரியில்லையா அப்படிங்கிறாங்க. மை நான் போகிறேன். ஹாய் திவ்யா சிஸ் வாங்க. வணக்கம். வணக்கம் அண்ணி. வணக்கம் சிஸ்டர். கண்டுபிடிச்சிட்டியா எம்கே அப்படிங்கிறாங்க பாமா சிஸ். பாமாக்கா, மலர் டீச்சர், மோகன் ப்ரோ, ஸ்ரீ ப்ரோ மற்றும் அனைவருக்கும் வணக்கம் அப்படிங்கிறாங்க சரவணன் ப்ரோ. ஓகே நாளைக்கு பார்க்கலாம் மை தான் அப்படிங்கிறாங்க. Okay Keerthi sis bye tata அப்படிங்கிறாங்க எம்கே ப்ரோ. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் திவ்யா சிஸ்டர். பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆமாம் அப்படிங்கிறாங்க மலர் சிஸ். கீர்த்தி சிஸ் வணக்கம் அப்படிங்கிறாங்க Saravanan bro. Hi Saravanan bro அப்படிங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. ஆமாம் பாமா அக்கா நல்லா பேசினார். எஸ் எஸ் நல்லா பேசினாங்க. ஒய் பாமா அக்கா போகிறீங்க? பாய் பாமா சிஸ், குட் நைட். நல்லா இருக்கேன் அண்ணி. ஓகே ஓகே. நம்ம சித்த வைத்தியசாலைக்கு வந்தால் எல்லாம் சரியாயிடும். இங்கேயே அப்படித்தான் இருக்குது. இருமல் ரொம்ப இருக்கு போல சிஸ். ஆமாம் ப்ரோ. குழந்தைகள் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க சிஸ்டர். ஓகே சிஸ்டர் பாய். என்ன வந்ததும் தெரியல போனதும் தெரியல. Madan bro bye. Dollar bro இம்புட்டு நேரம் இருந்தீங்களா? ஹாய் நண்பா அப்படிங்கிறாங்க எம்கே ப்ரோ. அண்ணா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க திவ்யா சிஸ்டர். அங்கே அனைவரும் சுகமா? Good night sis. Okay dollar bro bye bye. Malar sis hi. Venkat bro வாங்க வணக்கம். Hi sister. Why Malar sister போகிறீங்க? டாலர் ப்ரோ சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. என்ன எல்லாரும் எஸ்கேப் ஆகுறீங்க? என்னாச்சு?
போடு.
Like done sis. Thank you Venkat bro. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா இருக்கீங்களா வெங்கட் ப்ரோ? சாப்பிட்டீங்களா? எங்கே இருக்கீங்க? ஊரில் இருக்கீங்களா? உங்கள் மாமா வீட்டில் இருக்கீங்களா?
நாளைக்கு வர்றேன் சிஸ்டர். ஓகே மதன் ப்ரோ, போயிட்டு வாங்க. நீங்கள் 100K வந்ததுக்கப்புறம் வரவே இல்லை, சும்மா தான். Divya sister bye sister bye. எல்லாம் போகிறாங்க அக்கா, கம்முன்னு சைலண்ட் லைவ் போட்டுக்கா. ஆ okay MK bro. மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு. ஸ்ரீ ப்ரோ என்ன திடீர்னு பாட்டெல்லாம் இறங்கிட்டீங்க? Fine sister. No I am Neyveli sister. Okay okay okay. போனா போகட்டும், உசாரு தானே. Okay okay. Aravindeswarar hi அக்கா. ஹாய்ங்க. என்ன ஸ்ரீ ப்ரோ திடீர்னு பாடல்லாம் வருது? இது என்னையில இருந்து ஸ்ரீ ப்ரோ? மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு. வா வான்னு கூப்பிடுறாங்க. யாரா எம்கே ப்ரோ? யார வா வான்னு கூப்பிடுறீங்க? யாரு யார் MK bro? Sister when your free time tell me sister. Free டைம்லையா? Okay சொல்லுங்க வெங்கட் ப்ரோ. நான் எப்பவுமே ஃப்ரீயாக தான் இருப்பேன். நாளைக்கு கூட நீங்கள் கால் பண்ணுங்க வெங்கட் ப்ரோ. நான் எனி டைம் ஃப்ரீயாக தான் வீட்டில் இருப்பேன். Sri bro are you happy today அப்படிங்கிறாங்க. அதானே இன்னைக்கு புதுசாக வருது. Sri bro are you happy today? Any special Sri bro அப்படிங்கிறாங்க Malar sister. I am always happy Malar அப்படிங்கிறாங்க ஸ்ரீ.